வணக்கம். தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. உண்ணாமுலையம்மனுடன் ஊடல் கொண்ட அண்ணாமலையார் பிருங்கி மகரிஷிக்கு காட்சியளித்து கிரிவலம் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. தை மாதம் 2ஆம் நாளான நேற்று இரவு திருவண்ணாமலை திருவூடல் தெருவில் அண்ணாமலையார், உண்ணாமுலையம்மன் ஆகியோர் ஊடல் கொண்ட நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். இந்த திருவுடல் நிகழ்வில் அண்ணாமலையாருடன் ஊடல் கொண்ட உண்ணாமுலையம்மன் தனியாக அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்று விடுவார். அண்ணாமலையார் மட்டும் தனியாக குமர கோவிலுக்கு சென்று இரவு தங்கிவிட்டு இன்று காலையில் பிருங்கி மகரிஷிக்கு முக்தி அடைவதற்காக அவருக்கு அண்ணாமலையார் நேரில் காட்சியளித்து கிரிவலம் வருவார். கிரிவலம் சென்ற அண்ணாமலையாரை பக்தர்கள் வழிநெடுக தீப ஆராதனைகள் செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவிலில் இன்று நண்பகல் அண்ணாமலையார் மற்றும் உண்ணாமுலை அம்மனுடன் மறு உடல் நடைபெறும். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் வி. மூர்த்தி.